டூர் போகிறது உங்கள் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். காரணம், அப்படி சுற்றுலா போகும்போது நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே மாறும். வித்தியாச வித்தியாசமான இடங்கள், வித்தியாச வித்தியாசமான மனிதர்கள், இப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய சிந்தனைகள் மாறுபடும், அப்படியே விரிவாகும். அப்படி சுற்றுலா செல்வது என்னுடைய சின்ன வயசுலேருந்தே ஒரு வழக்கமாக இருக்குது. வாலிப வயசில் ஒரு நாள் ஒரு இடத்துக்கு சுற்றுலா போனபோது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவே இருக்கிற ஒரு எல்லை பகுதிக்கு போய் நிற்க நேரிட்டது. அந்த இடத்துக்கு நம்முடைய வாகனங்கள் மூலமாக போக முடியாது. த்ரீ வீலர் மூலமாக, அதாவது ஆட்டோ மூலமாக தான் அங்கே போக முடியும். அந்த காலகட்டத்தில் சில காட்டு பகுதிகளை தாண்டி தான் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியும். அப்போது ஆட்டோ டிரைவர் ஓட்டும்போது சொன்னார், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம், நீங்கள் யாராவது விரும்பினா இந்த ஆட்டோவை ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் விருப்பப்பட்டு நான் ஓட்டுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னால் போய் அந்த காட்டு பகுதியில் ஆட்டோ ஓட்டிட்டு அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போய் சேர்ந்தோம். அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போய் சேர்ந்தால் அது கடற்பகுதி. அந்த கடற்கரையில் போய் நின்று பார்த்தா முழங்கால் அளவு தான் தண்ணி இருந்தது. எளிதாக ஒரு மனிதன் நடந்து போயிடலாம், ஏன்னா மணல் திட்டுகள் அதிகம். அப்போ அந்த முழங்கால் அளவு தண்ணியில் நடந்து போய் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது அங்கே நல்லாவே ஒரு மேடான மணல் பகுதி இருந்தது, மணல் திட்டு இருந்தது. அந்த மணல் திட்டில் போய் எங்களை நிற்க வச்சுக்கிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் கிட்டத்தட்ட ஒரு கைடு மாதிரி சொன்னார், இதுதான் இந்தியாவினுடைய இந்த குறிப்பிட்ட பகுதியினுடைய எல்லை, எங்கே இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இலங்கை தேசம் இருக்கிறது. நீங்கள் கண் ஏறிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மணல் திட்டுகள் அங்கே தெரியும் பாருங்கள் அப்படின்னாரு. அதே போல் பார்த்தா தூர தூரத்தில் கொஞ்சம் கொஞ்சமான மணல் திட்டுகள் தெரிஞ்சுது. இந்த ஒவ்வொரு மணல் திட்டுகளையும் தாண்டி தாண்டி போனால் சீக்கிரமாகவே இலங்கை தேசத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வயசில் அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ என்றைக்கோ ஒரு காலத்தில் இந்தியாவும் இலங்கையும் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது புரிஞ்சுது. சில வருடங்கள் கழித்து ஊழியத்து நிமித்தமாக அதே இலங்கை தேசத்துக்கு போக நேரிட்டது. அப்படி குழுவாக போய் ஊழியங்களை நிறைவேற்றின பிறகு எங்களை சில இடங்களுக்கு அழைத்து சென்று காண்பிச்சாங்க. அப்படி நாங்கள் பார்த்த ஒரு இடம் தலைமன்னார் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த தலைமன்னார் அப்படிங்கிற இடத்துக்கு போனபோது எங்களுடைய மொபைலில் இந்தியாவினுடைய ஒரு மொபைல் நெட்வொர்க்கு டவர் எங்களுக்கு கிடைச்சிது. ஆச்சரியத்தோடு பார்த்தோம், என்னடா இலங்கை தேசத்தில் நிற்கிறோம், இந்தியாவுடைய நெட்வொர்க் இங்கே கிடைக்குதே அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை குறித்து கேட்டபோது, ஆமாங்க, இந்த இடத்துலேருந்து இந்தியா ரொம்ப பக்கம், இங்கே மணற்பாங்கான இடம் தெரியுது பாருங்கள், இந்த மணல் திட்டுகள், இதை தாண்டி போனால் ஒரு 20 கிலோமீட்டருக்கு உள்ளாகவே நீங்கள் இந்தியாவை அடைஞ்சிடலாம், தனுஷ்கோடியை அடைஞ்சிடலாம் அப்படின்னாங்க. தனுஷ்கோடி ஏற்கனவே ஒரு புயலால் அழிந்து போன ஒரு ஊர். ஸோ இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட தெற்கு பகுதியில் இருக்கிற இலங்கை தேசம் ஒரு தீவாக இருக்கிறது. அப்படின்னா சுற்றிலும் நீர் நிறைந்த ஒரு இடம். இலங்கையினுடைய மொத்த எல்லையுமே தண்ணீர் தான். இது போல் இந்தியாவுக்கு கீழ்ப்பகுதியில் தெற்கு பகுதியில் நிறைய தீவுகள் உண்டு. லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், மடகாஸ்கர் இப்படிப்பட்ட தீவுகள் நிறைய உண்டு. ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் இலங்கை உட்பட இந்த தீவுகள் எல்லாம் சேர்ந்து இந்தியாவினுடைய தென்பகுதியிலே இணைந்திருந்த ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த இலங்கை, மடகாஸ்கர் மற்றும் சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் அந்த குறிப்பிட்ட பெரிய நிலப்பரப்பினுடைய மலைப்பாங்கான பகுதி, மிக உயர்ந்த பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பகுதிகளெல்லாம் ஒரு நாள் பெரிய நிலப்பரப்பாக இருந்ததுன்னு சொல்கிறாங்களே, அந்த நிலப்பரப்புக்கு ஒரு பெயர் சொல்கிறாங்க. அந்த பெயர் வந்து குமரி கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. குமரி கண்டத்துக்கு தற்போது வழங்கி வருகிற ஒரு பெயரும் இருக்கிறது, லெமூரியா கண்டம். இந்த லெமூரியா கண்டம் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, இந்த லெமூர் அப்படிங்கிறது ஒரு குரங்கு வகையாக இருக்குது. இந்த குரங்கு வகை எங்கே இருக்குது அப்படின்னா, ஆப்பிரிக்கா கண்டத்தை சார்ந்த மடகாஸ்கர் அப்படிங்கிற பகுதியிலையும் தமிழ்நாட்டினுடைய நீலகிரி பகுதியிலையும் இந்த லெமூர் குரங்குகள் அதிகம். இந்த லெமூர் குரங்குகளை பற்றிய விசேஷ தன்மை என்ன அப்படின்னா, பெரிய பெரிய குரங்குகளெல்லாம் நம்ம பார்க்குறோமே, சிம்பன்சி, கொரில்லா அப்படிலாம் பார்க்குறோமே, இதனுடைய மூதாதையராக இந்த லெமூர் அப்படிங்கிற குரங்குகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட குரங்குகள் எல்லாமே ஒரே இடங்களில் தான் இருக்கும். ஆனால் எப்படி இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் இருக்கிற நீல்கிரிஸ் மலைத்தொடரில் இருக்குது, அங்கே இருக்கிற காடுகளில் இருக்குது, இதே குரங்கு வகை ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற மடகாஸ்கர் தீவுலையும் இருக்கிறது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு நாள் இந்த நிலப்பரப்பு எல்லாம் மொத்தமாக இணைந்திருந்தது, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு கண்டம் நிலப்பரப்பு. இந்த ஆராய்ச்சிக்கு இந்த லெமூர் அப்படிங்கிற குரங்கு உதவினபடியினாலே அந்த லெமூரியா கண்டம் என்று சொல்லி வைத்து விட்டார்கள். இந்த லெமூரியா கண்டம் தான் தமிழர்களின் மூலமாக அழைக்கப்படுகிற குமரி கண்டம். இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் கன்னியாகுமரி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஏன் அதுக்கு கன்னியாகுமரி என்று பெயர் வந்தது அப்படின்னா, குமரி கண்டத்தினுடைய எச்சம் அப்படின்னு நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அப்படி தான் ஆராய்ச்சியும் சொல்லுகிறது. அப்போது நமக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ அப்படி ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கிறது. அதை வந்துட்டு ஒரு கற்பனை கண்டம் என்று கூட அழைக்கிறாங்க. நம்ம நிறைய புராண கதைகளெல்லாம் பார்க்குறோம். இது புராண கதைகள் போல் அல்ல, இது வந்து ஆராய்ச்சி குறிப்புகள். அந்த குமரி கண்டம் அல்லது லெமூரியா கண்டம் மட்டும் இன்றைக்கு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா உலகத்திலேயே தமிழர்களுடைய எண்ணிக்கை தான் மிக அதிகமாக இருந்திருக்கும். சரி, அந்த கண்டம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த மொத்த உலகமுமே எல்லா நாடுகளும் சேர்ந்து இணைந்திருந்த ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பேர் பாஞ்சியோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் பார்க்குற இந்த நிலப்பரப்புக்கு கீழே இந்த பூமியினுடைய அடிப்பகுதி எப்படி இருக்குன்னா, தட்டுகள் போல் இருக்கும். ஒன்றோடு ஒன்றுக்கு மேல் ஒன்று வைக்கப்பட்டது போல தட்டுகளாக அடுக்குகளாக இருக்கும். காலப்போக்கில் அந்த அடுக்குகள் நகர்ந்தன. அப்படி நகரும்போது கண்டங்கள் நகர்வு நேரிட்டது. ஒவ்வொரு கண்டங்களும் தனித்தனியாக போய்விட்டது. அதே போல் கடல் பொங்கி வந்தபடியினாலே சில நிலப்பரப்புகள் மூடிவிட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கடல் பொங்கி நிலப்பரப்புகள் மூடப்பட்ட போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவான பகுதியும் மூழ்கி போய்விட்டது. அதே போல் இந்தியாவுக்கு தென்பகுதியில் இருந்த இந்த லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டமும் தண்ணீருக்குள் மூழ்கி போய்விட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? நிச்சயமாக இருக்குது. ஏன்னா சமீப காலத்தில் பூம்புகார் அப்படிங்கிற நகரம் கடலில் மூழ்கி போனது, தனுஷ்கோடி என்கிற நகரம் கடலில் மூழ்கி போனது. இன்னும் ஆராய்ச்சி குறிப்புகள் உண்டு, விஞ்ஞானிகளுடைய எச்சரிப்பு உண்டு. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை போன்ற நகரங்கள் கூட விரைவிலே கடலிலே மூழ்கி போகக்கூடிய அபாயங்கள் உண்டு என்று. அப்போ கடற்கரை ஓரத்தில் இருக்கிற நகரங்கள் எல்லாம் மூழ்கி போக இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சில நகரங்கள் மூழ்கியும் போயிருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் பைபிளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த கண்டங்கள் நகர்வு அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதை பற்றிய வசனம் சொல்லுகிறது. பேலேகு என்கிறவனுடைய நாட்களிலே பூமி பகுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பகுக்கப்பட்டதுன்னா என்ன? இந்த கண்டங்களுடைய பிரிவு அந்த நாட்களிலே நடந்திருக்கிறது என்று சொல்லி கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடல் வந்து மூடி இப்படிப்பட்ட லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டம் போன்ற இடம் அவ்வளவு பெரிய நிலப்பரப்பு மூழ்கி இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக மூழ்கி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்போ? நோவாவுடைய காலத்தில் ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டதுன்னு நம்ம பார்க்குறோம். பெருவெள்ளம் அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஆற்றில் வருகிற வெள்ளம் போல் நம்ம யோசித்து கொள்ளக்கூடாது. மொத்த உலகமும் தண்ணீரால் மூடக்கூடிய அளவுக்கு ஏற்பட்ட ஒரு பெருவெள்ளம். இந்த பெருவெள்ளத்தின் முடிவில் தண்ணீர் வற்றின போது பள்ளமாக இருந்த இடங்கள் எல்லாம் தண்ணீரால் மூடப்பட்டு எந்தெந்த நிலப்பரப்பு உயர்வாக இருந்ததோ அவைகள் மட்டும் தென்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு ஆராய்ச்சி குறிப்பு. அப்போது இந்த பெரிய நிலப்பரப்பாகிய லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டம் மூழ்கி போனதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் வசனங்கள் உண்டு, வார்த்தைகள் உண்டு. சமீபத்தில் இந்த கீழடி போன்ற இடங்களில் இரும்பு பொருள்களை கண்டுபிடிச்சிருக்காங்க, இரும்பு ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ உலகத்திலேயே தமிழர்கள் தான் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து இரும்பை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இப்போது இருக்கிற இந்த நிலப்பரப்பில் இந்த விஷயங்களை கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா, கடலில் மூழ்கி போன அந்த லெமூரியா கண்டத்தை ஆராய்ச்சி செய்தால், குமரி கண்டத்தை ஆராய்ச்சி செய்தால், தமிழன் தான் இந்த உலகத்தினுடைய முதல் மனிதனாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடவுள் படைத்த முதல் மனிதன் தமிழனாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஆராய்ச்சி குறிப்புகள் சொல்லுகிறது, முதல் மனிதன் அந்த லெமூரியா கண்டத்தில் தோன்றி இருக்கலாம், அவன் தமிழன். அந்த தமிழர்கள் தான் வடக்கே வந்து உலகெங்கும் பரவினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி குறிப்புகள் இருக்கிறது. அப்போ உடனே நம்ம கேட்கலாம், இல்லை ஆதாமும் ஏவாளும் இந்த சவுதி அரேபியா பக்கத்தில் அங்கே தானே படைக்கப்பட்டாங்க, பாக்தாத் பக்கத்தில் அங்கே தானே படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அதற்கும் இன்றைய உலகத்தில் ஒரு ஆதாரம் இருக்கிறது.
இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கிற அந்த மணல் திட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மணல் திட்டுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. இன்றைக்கு அதை ராமர் பாலம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த ராமர் பாலத்தை அப்படியே நீங்கள் ஆங்கிலத்தில் என்ன இருக்குதுன்னு சொல்லி மேப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஆடம் பிரிட்ஜ் அப்படின்னு போட்டிருக்கும். ஆடம் பிரிட்ஜ்னா என்ன? ஆதாம் பாலம் அப்படின்னு போட்டிருக்கும். ஒருவேளை அதை கண்டுபிடித்தவருடைய பெயரை வச்சாங்களோ யாருடைய பெயரை வச்சாங்களோ அது தெரியாது. ஆனால் ஆதாம் பாலம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் ஒருவேளை இந்த லெமூரியா கண்டத்தில் அல்லது இந்த குமரி கண்டத்தில் ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்டிருந்தால், ஆதாமும் ஏவாளும் அந்த வழியாக நடந்து வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவினுடைய தென்பகுதிக்கு வந்து இங்கிருந்து வடக்கு நோக்கி பயணம் செய்து ஒருவேளை அங்கே செட்டில்மெண்ட் ஆகிருக்கலாம். அங்கே சுமேரியா நாகரிகம் தோன்றி இருக்கலாம். அங்கே அந்த பாபிலோன் தேசத்தில் அந்த சுமேரியா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் இதெல்லாம் அங்கே தோன்றி இருக்கலாம். ஆனால் ஆராய்ச்சி குறிப்புகள் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்ன அப்படின்னா, உலகின் முதல் மனிதன் தமிழனாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். எப்படி தமிழ் முதல் மொழியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ நாம் வாயை மூடிக்கொண்டு எதை உச்சரிக்க முடியும்? ம் என்று உச்சரிக்க முடியும். மூக்கில் அந்த சத்தம் வந்தது அப்படின்னா ம் என்று வரும். நாம் அந்த நாசியை பயன்படுத்தாமல் ஒரு சத்தத்தை நாம் எழுப்ப வேண்டும் என்றால் பா என்று வரும். ஒன்று வாயை மூடிக்கொண்டு ம் என்று சொல்ல வேண்டும், அல்லது அந்த நாசியை பயன்படுத்தாமல் பா என்று சொல்ல வேண்டும். பா என்று சொல்லிவிட்டு மறுபடியும் வாயை க்ளோஸ் பண்ணும்போது, வாயை மூடும்போது பா அப்பா அப்பா என்று தான் வரும். அப்போ தமிழில் தான் இந்த அப்பா என்கிறது தகப்பனை குறிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சரி, இப்போ நாசியை பயன்படுத்தும் போது ம் என்று வருகிறது, அதை வாயை திறக்கும் போது எப்படி வரும்? மா என்று வரும். வாயை திறந்து மூடினால் அம்மா என்று வரும். உலகத்தில் நமக்கு மட்டும் கிடையாது, தமிழை பேசுகிற நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே வாயை திறந்து மூடினால் அம்மா என்றும், நாசியை பயன்படுத்தினால் அம்மா என்றும், நாசியை பயன்படுத்தாமல் பேசினால் அப்பா என்றும் வரும். இதுதான் தமிழ் மொழியினுடைய முதல் எழுத்தாகவும், ஆ என்கிற முதல் எழுத்தாகவும், அம்மா அல்லது அப்பா என்கிறது முதல் வார்த்தைகளாகவும் வந்திருக்கலாம். இது ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான். இதை நம்ம எப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தெரியாது. சரி, இதுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்னையா சம்பந்தம்? இதுக்கும் பைபிளுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ் முக்கியம், மொழி முக்கியம், நாடு முக்கியம், மண் முக்கியம் என்று பேசி கொண்டிருப்பதில் என்ன பிரயோஜனம் இருந்துவிட போகிறது? சரி, அது ஒரு உணர்வு. ஆனால் இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளின் நடுவே இப்படிப்பட்ட பூமியிலே நாம் உயிரோடு பிழைத்து கொண்டிருக்கிறோமே, அப்படி பிழைத்து கொண்டு இருப்பதற்கு கடவுளுடைய கிருபை நமக்கு அவசியமாக இருக்கிறது. அப்படி கிருபை செய்து இன்றைக்கு வாழ வைத்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த உலகத்தை படைத்ததற்கும் மனிதனை படைத்ததற்கும் ஒரு நோக்கம் உண்டு என்று பரிசுத்த வேதாகம் கற்றுத்தருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நமக்காக பலியானார், நமக்காக ஒரு பரலோக வாழ்வை வைத்திருக்கிறார். அவர் மூலமாகத்தான் அந்த நித்திய வாழ்க்கையில் பிரவேசிக்க முடியும் என்றெல்லாம் பரிசுத்த வேதாகம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த பூமி முழுக்க வெள்ளம் வந்ததையும் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. இந்த பூமி கண்டங்களாக பகுக்கப்பட்டதையும் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது.
அதே போல் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிற அத்தனை தீர்க்க தரிசனங்களும் இந்த பூமியில் நடந்து கொண்டு வருகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த பூமி ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். எப்படி அந்த லெமூரியா கண்டம் அழிந்ததோ, அந்த குமரி கண்டம் அழிந்ததோ, பூம்புகார் அழிந்ததோ, அதுபோல் ஒரு நாள் இந்த உலகம் அழிக்கப்பட்டு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமீபத்தில் நேரிடுகிற தீ விபத்துக்கள், பூமி அதிர்ச்சிகள், வியாதிகள், இது எல்லாம் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற தீர்க்க தரிசனங்களின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையும் அதிசீக்கிரமாக இருக்க போகிறது. இப்போ நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? இந்த மொழிப்பற்று, நாட்டுப்பற்று இவைகளுக்கு மேலாக கடவுள் பக்தி நமக்கு வேண்டும். கடவுள் பக்தி நமக்கு வரும் என்றால் பாவத்தையும் அசுத்தத்தையும் தூர தள்ளிவிட்டு பரிசுத்தமாய் வாழ்வோம், நீதியாய் வாழ்வோம். இவ்வளவு காரியங்கள் இந்த வாழ்க்கைக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. இதை நாம் சரியாக பின்பற்றும் போது கடவுளை போன்ற கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் நிச்சயமாக இருப்போம். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன விரும்புகிறாரோ அது நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும். இந்த பூமியிலே வாழ கிருபை கொடுத்த ஆண்டவர் பரிசுத்த பூமியாகிய பரலோகத்திலும் வாழ்வதற்கு நமக்கு கிருபை செய்வார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போம். இதெல்லாம் ஆராய்ச்சிகள் தான், தெரிந்து கொள்ள வேண்டியது தான். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டியதும் அனுபவிக்க வேண்டியதும் கடவுளோடு கூட வாழ்கிற அந்த அழகான நித்திய வாழ்வு. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.